தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் சார்பாக திருச்சிராப்பள்ளி மாவட்ட கிளை இருபத்தைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் திங்கட்கிழமை திருச்சி மண்டல இணை பதிவாளர் அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான பணியாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். முக்கியமாக உத்தரவிடு உத்தரவிடு அங்காடி எடையாளர் பணியமர்த்த உத்தரவிடு, சங்கப் பணியாளர்களுடன் விற்பனையாளர்களுக்கும் இணைத்து ஒரே ஊதிய உயர்வு வழங்கிடு போன்ற பல்வேறு கோரிக்கைகளை ஆர்ப்பாட்டத்தில் முழங்கினார்.
தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கம். தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கம். டாக்பியா வாழ்க, டாக்பியா வாழ்க. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இது டாக்பியாவின் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம்.
தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பில் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் அந்தந்த மண்டல இணை பதிவாளர் முன்பாக இருபத்தைந்து சதவீத கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளை முதல் தொடர் வேலை நிறுத்தமும் நடைபெற இருக்கிறது. இருபத்தைந்து சதவீத கோரிக்கையில் எங்களுக்கு வங்க பணியாளர்களுக்கென்று வீட்டு வாடகை பெண் என்பதை அறிவித்ததை நிறுத்திவிட்டார்கள் ஒன்று. அடுத்தது ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூடூத்துங்கிற முறையில் வந்து இணைச்சி மக்களுக்கு மட்டும் சரியான பொருள் தரணும். ஆனால் எங்களுக்கு இறக்குற பொருள் வந்து முப்பத்தஞ்சு, நாற்பத்தெட்டு கிலோ, நாற்பத்தொம்பது கிலோ, நாற்பத்தெட்டு கிலோ இப்படி தான் இறக்குறாங்க. அது மாதிரி சரியான எடையில எங்களுக்கு பொருள் வழங்கப்பட வேண்டும். அதே மாதிரி விற்பனையாளருக்கெல்லாம் வந்து கூடுதலாக வந்து எடையாளர் வந்து நியமனம் செய்யப்பட வேண்டும். அவர்கள் பண்ணு இன்னல்கள் ஜாஸ்தி. அறுபது சதவீதத்துக்கு மேலாக பெண்கள் தான் வந்து விற்பனையாளர் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு கழிப்பறை வசதி கூட அந்தந்த சங்கத்திலே இல்லை. இதெல்லாம் கேட்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோரிக்கைகள் இதெல்லாம் ஏற்கனவே நாங்கள் பேச்சுவார்த்தையின் போது ஒற்றுக்கொள்ளப்பட்டு திரும்ப வந்து எங்களுக்கு அதை நிறுத்தி வைக்கின்ற ஒரு சூழ்நிலை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த போராட்டமானது தமிழ்நாடு முழுவதும் நாலாயிரத்தி ஐநூறு தொடக்க கூட்டுறவு வங்கிகள் சார்பில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மணிகள் இன்றைக்கு பணியாளர்கள் இன்றைக்கு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நாளையிலிருந்து தொடர்.